ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி வந்து எவ்வளோ பண்ணாலே வந்து திருந்தாத ஒரு ஜென்மமாக இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ராஜேஸ்வரி வந்து எதுக்கடா இவங்க வந்து இந்த உலகத்தில் வந்து உயிர் வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து தெரியலைங்க. அந்த அளவுக்கு வந்து மல்லியவும் விஜயையும் அதுக்கப்புறம் வெண்பாவையும் இவங்க மூணு பேரையும் சேர்த்துக்கிட்டு பயங்கரமாக கடுப்பேற்றிட்டு இருக்காங்க. இவங்க பண்ணுற விஷயத்தினால வந்து எனக்கு வந்து செம கோவம் வருது. சரி ஓகே, என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு வந்து இந்த கையில் வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இல்லைனா வந்து அவங்கள மட்டும் நேரில் வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், செருப்பை கழட்டி பலார் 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 பலார்னு அறைவேன். ஏன் வெண்பா வந்து ஸ்கூலுக்கு போனால் என்ன, போகலனா என்ன, அதான் வந்து அவங்கள வந்து தண்ணி தெளித்து வந்து ரோட்டில் வந்து கழுத்தை பிடிச்சி வந்து வெளியே வந்து தள்ளி விட்டேன். இதுக்கப்புறம் உனக்கு என்னடி நோகு, நீ வந்து அவன் வந்து மல்லியை கேட்கறதுக்கோ இல்லை வெண்பாவை கேட்கறதுக்கோ இல்லை விஜய் வந்து கேட்கறதுக்கோ உன்னால் வந்து அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் உனக்கு வந்து அந்த விஷயம்லாம் வந்து தெரியாது. ஏன்னா நீ வந்து நல்லா சொத்து நல்லா எல்லாம் சேர்த்து வச்சுருக்கிறத நல்லா வந்து சுருட்டிட்டு போகிறதுக்காக வந்து வந்த, அதை வந்து பண்ணிட்டு மூடிக்கிட்டு இருக்க வேண்டியது தானே. அப்படியே வந்து அவுத்து விட்டு நானும் தோணுதா உனக்கு? அந்த அளவுக்கு வந்து என்ன இவனுக்கு வந்து மேய்தா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கேட்கணும். சரி ஓகே, எங்கேயாச்சும் வந்து எப்படியாச்சும் வந்து மேய்ஞ்சின்னு இது போட்டோம், எங்கேயானா வந்து பிச்சை எடுத்துன்னு எதானா ஒன்று பண்ணி இது போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விடலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா மேலும் மேலே வந்து நீ வந்து பம்பு பண்ணிகிட்ருக்க. அந்த பம்புக்கெல்லாம் ஒரு எண்டு கார்டு வந்து போட்டே ஆகணும் விஜய். விஜய் அது வந்து உங்களால் மட்டும்தான் முடியும். மல்லியால் கூட வந்து கண்டிப்பாக வந்து முடியறதுக்கான சான்சஸே வந்து கிடையாது. இவ்வளோ நாள் வந்து மல்லி வந்து நாம் வந்து பார்த்துக்கலாம், நம்ம வந்து எல்லாத்துக்குமே வந்து பதிலடி வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து கண்டிப்பாக வந்து மல்லியால் மட்டும் தனிப்பட்ட முறையில் வந்து ராஜேஸ்வரி வந்து நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு. ஏன்னா வந்து அவங்க வந்து ராஜேஸ்வரி குரூப் ஆஃப் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு வந்து ஒரு புதிய மேனேஜரும் வந்து போடுறதுக்கான முயற்சியை வந்து பண்ணிட்டாங்க. ஒரு புதிய மேனேஜர் வந்து வந்தாச்சு. அந்த மேனேஜர் வந்து எனக்கு வந்து விசுவாசமாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த கம்பெனியில் லைஃப் டைம் வரைக்கும் நீங்கள் தான் வந்து மேனேஜராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்க. நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு, ராஜேஸ்வரி உனக்கெல்லாம் எதுக்கு அவனை வந்து அந்த மேனேஜரை வச்சு நீ எல்லா காரியமும் வந்து பண்ணிடலான்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்ட. இப்போ அந்த மேனேஜருக்கும் வந்து நீ வந்து குஸ்கா கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு. நல்லா சோடா கொடுத்துருக்க எல்லாருக்கும் வந்து அம்மையா நீ வந்து மூவ் பண்ணிட்ட ராஜேஸ்வரி அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். இப்போ வந்து புதுசாக வந்து மேனேஜர் வந்து வந்திருக்காரு. ஆனால் இவரை பார்க்கறதுக்கு வந்து மேனேஜர் மாதிரியே தெரில, ஏதோ வடநாட்டிலேருந்து வந்த இந்திக்கார பாய் மாதிரி வந்து இருக்கார். அந்த இந்திக்கார பாய் வந்து எவ்வளோ நாளைக்கு வந்து இருப்பார் இந்த ராஜேஸ்வரி பண்ணுற டார்ச்சருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவன் வந்து சொல்லிட்டான், நீங்கள் வந்து அஃபிஷியலாக வந்து இந்த கம்பெனிக்கு வந்து எம்டி ஆகிட்டீங்க மேடம் அப்படின்னு வந்து சொன்னதும் சரி சரி ஓகே ஓகே இதெல்லாம் வந்து எனக்கு வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே வந்து ராஜேஸ்வரி வந்து திமிராக தான் வந்து பேசினாங்க. அந்த திமிரெல்லாம் வந்து இந்த மேனேஜர் வந்து எப்படியாச்சும் வந்து அடக்கணும், மேனேஜரை வந்து எப்படியாச்சும் வந்து விஜய் வந்து மீட் பண்ணணும், மீட் பண்ணி அதை வந்து எப்படியாச்சும் வந்து இந்த ராஜேஸ்வரி வந்து பார்த்து அதுக்கப்புறம் வந்து அந்த மேனேஜரையும் வந்து தூக்கிடணும். அப்படி வந்து தூக்கும்போது மேனேஜருங்கெல்லாம் சேர்ந்து ஒன்றா, விஜய் எல்லாம் சேர்ந்து ஒன்றா, இவங்க எல்லாருமே சேர்ந்து ராஜேஸ்வரியை வந்து எதிர்க்கிற மாதிரி வந்து இருந்தால் செம்மையாக இருக்குமே கதை. ஐயோ, இந்த கதையை வந்து யாருமே வந்து ட்விஸ்ட்டை வந்து யாருமே வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு ட்விஸ்ட்டாக வந்து இருந்திருக்கும். அப்படி ஏதாச்சும் ஒரு கதை வந்து வந்ததுன்னா வந்து சூப்பராக இருக்குங்க. அப்படி வந்து மட்டும் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ராஜேஸ்வரியோட நிலைமையை மட்டும் யோசிச்சு பாருங்களேன். எந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து சஃபர் ஆவாங்க, எந்த அளவுக்கு வந்து அப்படியே வந்து பயந்துக்கிட்டு என்ன இது மேனேஜர் எல்லாம் நம்ம வந்து சேர்த்தணும், நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து கொடுத்தோம், இப்போ வந்து நமக்கு எதிராகவே வந்து வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரியே வந்து திக்குமுக்கு தெரியாமல் வந்து அந்த இடத்துல வந்து நிற்குவாங்க. அந்த மாதிரி தான் வந்து நடக்க போகுது. அந்த மாதிரி மட்டும் வந்து நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். சரி ஓகே, இப்போ வந்து மல்லி வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து வேலைக்கு வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்கிறாங்க. என்னது இது, என்ன மல்லி நீ வந்து பேசுகிற, என்னால் வந்து என்ன சம்பாதிக்க முடியாதா, இல்லை என்னால் வந்து என்ன வேலைக்கு வந்து போக முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறியா? அதெல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே வந்து வேலைக்கு போகிறேன், நீ வந்து எதுக்காக வந்து வேலைக்கு போகணுன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிற, என்னால் வந்து கண்டிப்பாக வந்து உங்களை வச்சு காப்பாற்ற முடியும், எனக்கு வந்து இந்த குடும்பத்தை வந்து சமாளிக்கிறதுக்கு கூட வந்து முடியாதா, அந்தளவுக்கு கூட வந்து நான் வந்து என்னால் வந்து சம்பாதிக்க திறமை இல்லைன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறியா நீயே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்குறாரு. இல்லைங்க, நான் அந்த லெவலுக்கெல்லாம் வந்து மீன் பண்ண வரல, நானும் வந்து வேலைக்கு வந்து போனால் தான் அப்போ தான் வந்து நம்ம குழந்தைய வந்து ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக வந்து ஒரு இது வந்து கிடைக்கும், அதுக்காக தான் வந்து ஒரு பணம் வந்து கிடைக்கும், அதுக்காக தான் வந்து நானும் வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்கிறாரு. என்ன தான் இருந்தாலும் நீங்கள் வந்து மல்லி மேலே இருக்கிற பாசத்தினால தான் அப்படி சொல்கிறீங்கன்னு எங்களுக்கு வந்து புரிய வருது. ஆனால் இருந்தாலும் வந்து குழந்தையோட ஸ்கூல் எஜுகேஷன் வந்து பாதிக்கப்படுதுன்னா கண்டிப்பாக வந்து அப்பா அம்மா ரெண்டு பேர் இருந்து தான் வந்து அதை வந்து சரி பண்ணணும். அப்படி வந்து சரி பண்ணால் தான் அது வந்து நான் வாழ்நாள் முழுக்க வந்து என் அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, என் அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு வந்து நம்ம குழந்தைங்க வந்து சொல்லுவாங்க. அந்த ஒரு வார்த்தைக்காக தான் வந்து நம்ம படுற கஷ்டம் எல்லாமே வந்து இதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாகவே வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்படி வந்து கஷ்டப்பட்டு வந்து நம்ம அப்பா அம்மா கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து குழந்தைங்க வந்து நல்லா வந்து படித்தாங்கன்னா அது வந்து அதுதாங்க வந்து இறைவன் கொடுத்த வரமே. அந்த வரத்திலே வந்து போதும், தன்னுடைய புள்ள வந்து நாம் படிக்க வச்சதுக்கு பெருமை வந்து வாங்கி கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணுவாங்க பேரண்ட்ஸ். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் வந்து மல்லியும் இருந்துட்டு நானும் வந்து வேலைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து வேணாம் மல்லி, நானே வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயோட நல்ல குணத்துக்கு வந்து விஜய் வந்து சொல்கிறாரு. பொறுத்திருந்து பார்த்தா தான் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.